பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்து கொள்ளுகிறவர்கள் தேவனுடைய இருதயத்திலே இடம் பிடிப்பார்கள். ரைட்? விசுவாச வீரர்களாக, விசுவாச வீராங்கனைகளாக இருப்பார்கள். பல வித்தியாசங்கள் உண்டு. இன்றைக்கு ஒரே ஒரு வித்தியாசத்தை மட்டும் பார்ப்போமா? பாருங்கள், நாம் யாவருக்கும் தெரியும், சிம்சோன். He was a judge for 20 years among the Israelites. இஸ்ரவேலர்களை 20 ஆண்டுகள் நியாய தீர்ப்பு வழங்கி வந்தான். அவனுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதெல்லாம் ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் வேணுமோ அப்பொழுதெல்லாம் தேவனுடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார். பெலிஸ்தர் ஏராளமான நபர்கள் அவரை சூழ்ந்து கொண்டார்கள் பாருங்களேன். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் இறங்கினார் அப்படியே சொல்லியிருக்குது. ஒரு முறை சத்துருக்கள் அவனை கட்டி வச்சுட்டாங்க. நல்ல பலத்த கயிறுனால கட்டி வச்சுட்டாங்க. 1000 பேர் அவனை சுற்றி இருக்கிறாங்க. அப்பொழுது தேவனுடைய ஆவியானவர் அவன் மேல் பலமாக இறங்கினார். கயிறு தெறித்து கலண்டு விட்டன, அறுந்து விட்டன. 1000 பேரையும் முறியடித்தான். ரைட்? ஆனால் புதிய ஏற்பாட்டில் வாழுகிற நாம் மிகப்பெரிய பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்குள்ளேயும் தேவனுடைய ஆவியானவர் 24/7 இருந்து கொண்டே இருக்கிறார். அந்த பாக்கியம் பழைய ஏற்பாட்டில் யாருக்கும் கிடையாது. எலியாவுக்கும் கிடையாது, எலிசாவுக்கும் கிடையாது. ரைட்? அருமையான தேவர்களே, இந்த சத்தியத்தை நான் அறிந்து கொண்டதுனால எந்த தீமையையும் நான் ஏற்றுக்கொள்ளுவதில்லை, எந்த தோல்வியையும் நான் ஏற்றுக்கொள்ளுவதில்லை, எந்த வியாதியையும் ஏற்றுக்கொள்ளுவதில்லை. தேவையில்லாத சில இடங்கள்ல நமக்கு தேவையில்லாத சிக்கல் வரும். அப்பொழுதும் நான் சோர்ந்து போகிறதே இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? 24/7 அதே தேவனுடைய ஆவியானவர் நமக்கு உள்ளேயே வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அதனால தான் நான் சில வசனத்தை சரியா பேசுகிறேன். அது ஒரு உதாரண வசனம் ஒன்று சொல்லட்டுமா? உனக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதம் எதுவுமே வாய்க்காது. நீங்கள் வெளிச்சத்துக்குள்ள வருவீர்கள் என்றால், வெளிப்பாட்டின் அறிவுக்குள்ளே வருவீர்கள் என்றால் என்னோடு நீங்கள் நிற்பீங்க. எப்படி? எனக்கு விரோதமா ஆயுதமே எழும்பாது. ஹல்லேலூயா, ஆமென். நீ எதை புரிந்து கொள்ளுகிறீர்களோ அதை விசுவாசிப்பீர்கள். எதை விசுவாசிப்பீர்களோ அதை பேசணும். நான் என்ன சொல்றேன் தைரியமா? எனக்கு விரோதமா ஆயுதம் எழும்பி அதன் பிறகு அது வாய்க்காதே போகாது. அது ஒரு ஸ்டாண்டர்டு. இன்னொரு ஸ்டாண்டர்டு என்ன? எனக்கு விரோதமா எந்த ஆயுதமும் எழும்பாது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நீ எதை விசுவாசிக்கிறாயோ அதை பெற்றுக்கொள்ளுவாய். Very important truth. என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். 21வது நூற்றாண்டின் தேவர்களாக நீங்க என்னோடு இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எழுந்து கட்டுவோம், தேவனுடைய ராஜ்யத்தை எழுந்து கட்டுவோம். எப்படி? பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவியினாலே. பழைய ஏற்பாட்டிலே தம்முடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதெல்லாம் அந்த பவர் தேவைப்பட்டதோ அப்பொழுது அவர்கள் மீது தேவன் இறங்கினார். அதன் பிறகு எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஆனால் புதிய ஏற்பாட்டின் கீழ் வாழுகிற நமக்குள்ளே எப்பொழுதும் அந்த சூப்பர் நேச்சுரல் பவர் ஓவர்ஃப்ளோ ஆயிட்டே இருக்கு. அதைத்தான் இயேசு சொன்னார், யோவான் 7:38-39. ஸோ நல்ல செய்தி என்னவென்றால், நீங்கள் எதற்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ட்ரூத்தை சரியாக அறிந்து கொள்ளுங்கள். என்ன நடக்கும் என்றால், இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்வீர்கள், அதை விட பெரிய அற்புதங்களையும் செய்து அவருடைய வார்த்தையை உறுதி செய்து அவருடைய ராஜ்யத்தை நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீர்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.